சாண்ட்விச் அப்படின்னாலே நம்ம கடைகளில் தான் வாங்குவோம். வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக சுலபமாக நல்ல ஒரு சீஸியாக எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸு அஞ்சு உருளைக்கிழங்கு அதை வேக வச்சு எடுத்திருக்கேன். விருப்பப்பட்ட காய்கறிகளை நம்ம இந்த மாதிரி நறுக்கி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். காய்கறிகளை நம்ம பட்டரில் வதக்கி பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் நான் இதில் சேர்த்துருக்கேன். அது அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுங்க. மெல்ட் ஆனதுக்கப்புறம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் ஒன்று, அதோட துருவி வச்சுருக்க கேரட், விருப்பப்பட்ட காய்கறிகளில் கொடமிளகா, தக்காளி ஒன்று நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகள் எல்லாமே நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை கொஞ்சம் நல்லா மசீர மாதிரி வதக்கிடுங்க. இது கொஞ்சம் நல்லா மசீர மாதிரி வேக வைங்க. இப்போ கீரை பொடி காயல்பட்டினத்தில் ரொம்ப ஃபேமஸ். இது Kayal Samayal மசாலா ப்ராடக்டில் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தே சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு, ஆரிகானோ, மிக்சட் ஹெர்ப்ஸ், இது ரெண்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது சேர்க்கும் போது நமக்கு கடையில் வாங்கக்கூடிய ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். லெட்யூஸ் இலைகளும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்க தோல் எடுத்துட்டு அதை நல்லா மசிச்சு இதோட நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து நீங்கள் நான்வெஜ் ஸ்டஃபிங் கூட வச்சுக்கலாம். ஸோ இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணியோ எண்ணெயோ எதுவும் நிற்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது நோன்பு டைம்லையோ அல்லது நீங்கள் ஸ்நாக்ஸ் உடனடியாக செய்யணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இதை நம்ம ஸ்டோர் பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ச செய்யக்கூடியது சீஸி பிரெட் சாண்ட்விச் தான் நம்ம செய்கிறோம். ஸோ இந்த சாஸ் வந்து உங்களுக்கு கடையில் அவைலபிளாக இருக்குது. அது கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஸோ இதுக்கு மேலே நான் வந்து லட்யூஸ் இலைகளை நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறோம். ஸோ இந்த இலைகளில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இது இல்லைன்னா நீங்கள் கேபேஜ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பகுதியிலையும் இன்னொரு பகுதியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இதுக்குள்ளே வச்சிடலாம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் லோடட் ஏற்றணும் அப்படின்னா இன்னும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதில் ஆட் பண்ணலாம், சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு ஆப்ஷனல் தான். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி கிரில் பேன் இது இல்லைன்னாலும் பரவாயில்லை, நார்மல் பேனில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதில் நல்ல பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஸோ இது ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் இதில் ஒரு பக்கம் வச்சுட்டு திரும்ப இன்னொரு பக்கம் மேலே நெய்யோ அல்லது பட்டரோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் திருப்பி போட்டு ரெண்டு பகுதியிலையும் நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா சுவையாக இருக்கும். உடனடியாக செய்யக்கூடிய சாண்ட்விச் நல்ல சீஸியாக நல்லாவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த சீஸ் வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது, உடலுக்கு ஆரோக்கியமானது. பெரியவங்க வந்து வெறும் சீஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு சீஸ் சாஸ் வச்சு மட்டும் சாப்பிட்லாம். இது கூட பாயில்டு எக்கை நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.